ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வாக்கிங் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தலத்தெருக்கிட்ட வந்திருக்கோம். இங்கே வந்தப்போ இந்த வயலை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வயலை பாருங்கள், இவ்வளோ அருமையாக விளைஞ்சிருக்கு. சூப்பரான வயல் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி உள்ள பயனுள்ள தகவல் ஒன்று சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காவை நம்ம சாப்பிட்டோம்னா சுகர் லெவல் கம்மியாகும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாம் பாவக்காய் சாப்பிடுங்க. பாவக்காவோட கசப்பு போகணுன்னா எலுமிச்சம்பழத்தை கலந்து இஞ்சி கலந்து சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக அதோட கசப்பு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காவை சாப்பிட்டோம்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் பாவக்காவை நம்ம டெய்லி சாப்பிட்டோம்னா கண் பார்வை நல்லா பளிச்சுன்னு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் மங்கலாக தெரியுதும்பாங்க. அதனால் கண்டிப்பாக பாவக்காவை டெய்லி சாப்பிட்டிங்கன்னா கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. அதனால் பாவக்காவை சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து குழந்தைகள் கண்டிப்பாக சாப்பிட்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.